ஜோதிட தகவல்ல இன்று உங்களிடம் நான் பேசக்கூடிய விஷயம் என்னவென்றால், யாருக்கு ஜல தொடர்புடைய உடம்பு பாதிப்புகள் ஏற்படும், ஜல சம்பந்தப்பட்ட உடம்பு பாதிப்புகளால் யாருக்கு உடல் ஆரோக்கிய பாதிப்புகள் ஏற்படும் என்பதை பற்றி உங்களிடம் பேச உள்ளேன். ஜல சம்பந்தப்பட்ட உடம்பு பாதிப்புகள்னு போயின்ற போது குறிப்பாக நவகிரகங்கள்ல ஜலக்காரகன் சொல்லக்கூடியவர் சந்திரன்க. எந்த ஒரு ஜாதகத்துல சந்திரன் பலகீனமாக இருக்கிறதோ அது நல்ல அமைப்பு இல்லை. சந்திரன் பலகீனமாக இருக்கிறது என்றால் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சந்திரன் நீச்சம் பெறுறது. சந்திரன் நீச்சம் பெறனா விருச்சிக ராசி தேய்பிரையில பிறக்கிறது. அடுத்து சந்திரன் சனி ராகு கேது ஆகிய நட்சத்திரத்தில் இருக்கிறது. அடுத்து குறிப்பாக பார்க்கின்ற பொழுது சந்திரன் ராகுக்கு மிக மிக அருகில் அமைய பெற்று இருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்றால் ஜாதக ரீதியாக உங்கள் ஜாதகத்துல சந்திரன் சனி அல்லது ராகு சேர்க்கை பெற்று ஒரு ஜாதகத்துல லக்னத்துக்கு 6 8 இருக்கிறது. காலபுருஷப்படி 6 8ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய கன்னி ராசி விருச்சிக ராசியில் இருக்கிறது தான் ஒரு சிறப்புன்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு ஜலராசின்னு சொல்லக்கூடிய கடகம், விருச்சிகம், மகரம், மீனம் ஆகியவை ஏதாவது பாவகிரகங்களால் பாதிக்கப்படுறது அவர் நல்லதுன்னு சொல்ல முடியாது. அடுத்து பார்த்தீங்கன்றால் சந்திரன் பலகீனமாக இருந்து அதனை பாவகிரகங்கள் பார்த்தாலே ரொம்ப பிரச்சனை கொடுக்கும். சந்திரன் ஜலக்காரகனாகும், சூரியனும் பலகீனமா இருந்து சந்திரனும் பலகீனமா இருந்தால் நுரையீரல் பிரச்சனைகள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக நுரையீரல் பிரச்சனை, மார்சளிலாம் சேர்ந்து அதன் காரணமாக இருதய சம்பந்தப்பட்ட பாதிப்புகள்லாம் கூட ஏற்படக்கூடிய ஒரு நிலையெல்லாம் உண்டாகும். சூரியன் சந்திரன் ஒரு ஜாதகத்தில் இணைஞ்சு பலகீனமாக இருந்து ஜலராசியும் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருந்தால் அவங்களுக்கு மார்சளி அதன் காரணமாக மூச்சு திணறல் போன்றவை ஏற்படக்கூடிய ஒரு அனுகூலமற்ற நிலை உண்டாகும். அடுத்து பார்த்தீங்கன்றால் உங்களுக்கு குறிப்பாக சந்திரன் ஜாதகத்தில் கொஞ்சம் வீக்காக இருந்து சனி ராகு போன்ற பாவகிரக தொடர்போடு இருந்து ஜாதக ரீதியாக தொடர்போடு இருந்து ஒரு ஜாதகத்தில் சந்திரன் 6 அல்லது 8ஆம் வீட்டில் பலகீனமாக இருந்தால், 6ஆம் வீட்லேயோ 8ஆம் வீட்டில், லக்னத்துக்கு 6ஆம் வீட்லேயோ 8ஆம் வீட்லேயோ இருந்தால் அவங்களுக்கு நீரினால் கண்டங்கள் ஏற்படும். நீரினால் கண்டங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அனுகூலமற்ற நிலையானது உண்டாகும். அடுத்து குறிப்பாக கன்னி ராசியில சந்திரனானவர் பாவகிரக தொடர்போடு இருக்கிறது அவர் நல்லதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா காலபுருஷப்படி அது 6வது ராசி. அதே மாதிரி விருச்சிக ராசியில சந்திரனானவர் சனி ராகு கேது போன்ற பாவகிரக தொடர்போடு இருந்தாலே அவங்களுக்கு நீரினால் கண்டங்கள், நீரினால் பிரச்சனைகள், கோல்டு பிடிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கூட கொடுக்கும். நீங்க செக் பண்ணி பார்த்துங்க, எந்த ஒரு ஜாதகத்துல சந்திரன் பாவகிரக சேர்க்கை பெற்று உங்களுக்கு பார்த்தீங்கன்றால் உங்களுக்கு லக்னத்துக்கு 6 8 இருக்குதோ அவங்களுக்கு கண்டிப்பாக கோல்டு சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படும்.
அடுத்து பார்த்தீங்கன்றால் சந்திரன நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய ரோகிணி, அஸ்தம், திருவோணம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழந்தை பருவத்திலேயே சந்திர தசை நடக்கும். அப்படிப்பட்ட அமைப்பு கொண்டவங்களுக்கு சந்திரன் வந்து சனி, ராகு, கேது சேர்க்கப்பட்டு இருந்தால், நான் சொல்ற ரிஷபராசியில சந்திரன் உச்சமாக இருந்தாலும் சந்திரன் கூட போய் ராகுவோ கேதுவோ இருக்கிறது அவர் நல்லதுன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி கன்னிராசியில சந்திரன் அமையப்பட்டிருந்து அஸ்தனத்தில் பிறந்திருந்து கூட சந்திரனோ ராகுவோ கேதுவோ சேர்ந்திருந்தால் மெயினாக ஃபர்ஸ்ட் திசையே சந்திரதசை நடக்கும். அப்படிப்பட்ட நிலையில் அந்த சந்திர தசை முடிய வரைக்கும் அடிக்கடி கோல்டு பாதிப்புகள், ஜல சம்பந்தப்பட்ட உடம்பு பாதிப்புகள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அனுகூலமற்ற நிலை உண்டாகும். அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசியில் சந்திரன் இருந்தால் சந்திரன் சனி வீட்டில் இருப்பார், கூட ராகுவோ கேதுவோ சேர்ந்திருந்தாலும் சனி சேர்ந்திருந்தாலும் முதல் திசையாக சந்திர தசை நடக்கின்ற பொழுது அவங்களுக்கு கோல்டு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படும். நான் சந்திரன் ராகு கேது சனி போன்ற பாவகிரக சேர்க்கை மட்டும் பெறுறது மட்டும் நான் ஃபால்ட்டுன்னு சொல்லலை, அது கூட இருந்து சந்திர தசை நடக்கின்ற போது பாதிப்பு ஏற்படும் சொல்றேன். சந்திரன் வந்து சனி ராகு கேது போன்ற பாவகிரக தொடர்போடு சேர்க்கையோடு இருந்திருந்து அந்த ஜாதகருக்கு சந்திர தசை வந்தால் அவங்களுக்கு வந்து கோல்டு ரிலேட்டடான பாதிப்புகள், உடல்ல வந்து கோல்டு ரிலேட்டடான பிரச்சனைகள், அடிக்கடி கோல்டு பாதிப்புகள், ஜல சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், மூச்சு திணறல், இதன் காரணமாக வந்து கோல்டு அடிக்கடி கோல்டு பிடிக்கிறது, கோல்டு சீக்கிரமாக குறையாமல் இருக்கிறதுலாம் பாதிப்பு ஏற்படும். இதன் காரணமாக மூச்சு திணறல், ஆஸ்மா பிரச்சனைகள், டிபி பிரச்சனைகள் போன்ற இந்த மாதிரி இந்த ஜல சம்பந்தப்பட்ட தொடர்புடைய உணவு பாதிப்புகள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அனுகூலமற்ற நிலை உண்டாகும். அப்படிப்பட்ட நிலை உள்ளவங்க சந்திரதசை நடப்பில் நடந்தால் அந்த நேரத்தில் உணவு விஷயத்தில் கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருக்கிறது, குளிர்ச்சியான பொருட்களை எடுத்துக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் சொல்றது என்னன்னா, ஒரு குழந்தைக்கு வந்து பிறந்ததே வந்து ரோகிணி அஸ்தம் திருவோணத்தில் ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னா அந்த குழந்தைக்கு சந்திரதசை முடிய வரைக்கும் அந்த குழந்தையுடைய தாய் தந்தையர் அந்த குழந்தையை ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். ஒரு சின்ன உடம்பு பாதிப்பு என்றாலும் உடனடியாக கொண்டு போய் டாக்டர்கிட்ட கொண்டு போய் காமிச்சு அதற்கான மருத்துவ சிகிச்சைகள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தைக்கு ஒரு குளிர்ச்சியான பொருட்களை தராமல் ஒரு சூடான பொருட்கள் தந்து அந்த குளிர்ச்சியை வந்து பாதிப்புகள் வராத அளவுக்கு பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. பொதுவாக இந்த மாதிரி கோல்டு ரிலேட்டடான பாதிப்புகளுக்கு ஆங்கில மருத்துவம் மட்டும் இல்லாமல் இயற்கை மருத்துவங்கள், இயற்கையான பொருட்கள் சாப்பிட்றது, சாப்பிட்ற சாப்பாட்டில் வந்து ஜல சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஜல சம்மந்தப்பட்டனா ஒரு புதிப்பாக ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் மாதிரி ஐட்டங்கத்தை அதிகமாக சேர்த்துக்காமல் இருக்கிறது. அதாவது வந்து ஜல சம்மந்தப்பட்ட கோல்டு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு என்னென்ன சாப்பாடெல்லாம் சாப்பிட்டா பிடிக்காமல் இருக்குன்னு அதெல்லாம் பார்த்து உணவு பழக்க வழக்கத்தில் மெயின்டைன் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி தாங்க எந்த ஒரு ஜாதகர் பிறந்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பருவத்தில் வந்து இந்த கோல்டு பாதிப்பு என்பது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஒரு 10 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் வந்து சந்திரதசை நடந்தால், அதாவது ரோகிணி அஸ்தம் திருவோணத்தில் பிறந்தவங்களுக்கும் சந்திரதசை வரும், ஃபர்ஸ்ட் தசை நடக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கிருத்திகை உத்திரம் உத்திராடம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு ஒரு 4-5 வயசுக்குள்ளேயே சந்திரதசை வந்துடும். அந்த 4-5 வயசுக்குள்ளேயே சந்திரதசை வருகின்ற பொழுது அந்த சந்திரதசை இப்போ ஒரு சூரியனோட நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்கன்னா ஒரு சூரியன் இருப்பு ஒரு 3 வயசு 3 வருஷம் இருந்துன்னு வச்சுங்களேன், 3 வயசுலேயே ஜாதகருக்கு சந்திரதசை வந்துடும். 3 வயசுலேருந்து 13 வயசுக்கு சந்திரதசை நடக்குதுன்னா அந்த ஜாதகருக்கு சந்திரனானவர் ராகு கேது சனி சேர்க்கப்பட்டிருந்தால், அப்படின்னா கடுமையான தேய்பிறையில் பிறந்திருந்தால் அவங்களுக்கு கோல்டு பாதிப்பு ரொம்ப அதிகமாகும். சந்திரதசையில் சந்திரதசை நடக்கும்போது தான் கோல்டு பாதிப்பு அதிகமாகும். அந்த நேரத்தில் வந்து உணவு பழக்கத்தில் கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருந்தால் அந்த உடல் உபாதைகள் அதிகம் இல்லாமல் நல்ல ஒரு ஆரோக்கியத்தோடு வாழ முடியும். நேயர்களே, சந்திரனால் பாதிக்கப்பட்டு சந்திரதசை நடைபெற்றால் உணவு பழக்க வழக்கத்தில் கண்ட்ரோலாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பெருமாள் வழிபாடு மேற்கொள்றது ரொம்ப ரொம்ப நல்லது. பெருமாள் வழிபாடு வந்து சந்திரனுக்கு வந்து ஒரு உகந்த பரிகாரமாகும். நேயர்களே, இதுவரை மருத்துவ ஜோதிடத்தை பற்றியும் இன்றைய ராசி பலன் பற்றியும் பேசினேன். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.